Channel grammar in hands. இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு அலகு ஒன்று எண்கள் பயிற்சி ஒன்றில் ஆறுக்குரிய கணக்குகளில் ஆறாவது கணக்குக்குரிய விடையை பார்க்கலாம். ஆறாவது கணக்கில் வந்து மூன்று கணக்குகள் இருக்குது இல்லையா? சரி, ஃபஸ்ட் ஒன் அந்த கணக்கு நான் எடுத்து எழுதிட்டேன். த்ரீ ஸ்கொயர்டு ஹோல் கியூப், ஏன்னா மூன்றின் அடுக்கு ரெண்டு whole power three into two into three power five whole power minus two into eighteen square. கவனமாக கவனிங்க சில்ட்ரன், நீங்கள் கவ ரொம்ப பொறுமையாக கவனிங்க. ஸ்பீடாக சொல்கிற மாதிரி இருந்ததுன்னா ப்ளேபேக் ஸ்பீடு கம்மி பண்ணி வச்சுட்டு கவனிங்க. ரொம்ப ஈஸியான கணக்கு, ஆனால் கவனமாக போடணும். நம்மளுக்கு என்ன தெரியும்னா, இந்த இடத்துல நான் எழுதிக்கலாம். என்ன எழுதலான்னு கேட்டிங்கன்னா, ஒரு என் பவர் ஒரு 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 அடிமானம் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னால் நம்மளுக்கு என்ன தெரியும்னா, A power m whole power n அப்படின்னா அதை ஏ பவர் எம்என் அப்படின்னு எழுதுவோம். இதை சைடில் நான் எழுதலை, நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. அப்படின்னா ரெண்டு அடுக்கு இருந்துச்சுன்னா அந்த ரெண்டு அடுக்கே பெருக்கிக்கணும். அப்போ மூணு அடிமானத்தை அப்படியே போட்டுட்டு இருமூணு ஆறு பெருக்கலுக்கு பெருக்கல் போட்டுட்டோம். இந்த ரெண்டு ரெண்டை என்ன பண்ணிக்கிறேன்னா, இந்த ரெண்டு பவர் மைனஸ் டூ இருக்குல்லம்மா, இந்த ஹோல்னா இந்த இந்த பேர் ஹோல்னா முழுவதுமாக இந்த அடுக்கு வந்து மைனஸ் டூ. அப்போ ரெண்டையுமே மைனஸ் டூனா டூ பவர் மைனஸ் டூ பெருக்கலுக்கு பெருக்கல். இங்கே ஆல்ரெடி அஞ்சு இருக்குது, ஐ ரெண்டு பத்து, மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் பத்து, பெருக்கலுக்கு பெருக்கல் பதினெட்டு ஸ்கொயர் எழுதிட்டேன். அடுத்த ஸ்டெப் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த அகைன் என்ன பண்ணுறேன்னு கேட்டேன்னா, இந்த இடத்துல ஒன்றும் இல்லை, சரியா? மூணு பவர் ஆறு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு இதை எழுதிட்டு இந்த பதினெட்டு இருக்குல்லடா, அந்த பதினெட்டை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா யோசிக்கணும். இங்கே மூணு ரெண்டு இருக்குது. அப்போ இந்த பதினெட்டை வச்சு என்ன பண்ணலாம்னா, பதினெட்டு நீ வந்து இந்த பகா காரணி முறையில் வகுத்துட்டே போகும் பொழுது இரு மூணு ஆறு அறு மூணு பதினெட்டு. அப்போ இந்த ரெண்டு அப்படியே வச்சுக்கிறேன். மூணு பெருக்கல் மூணுனா ரெண்டு தடவை மூணு வந்ததுனால மூணு ஸ்கொயர்னு எழுதிக்கலாமா? அப்போ அந்த பதினெட்டுக்கு பதிலாக ரெண்டு பெருக்கல் மூணு ஸ்கொயர்னு நான் இங்கே எழுதிட்டேன். பதினெட்டுக்கு பதிலாக ரெண்டு பெருக்கல் மூணு ஸ்கொயர், ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்கொயரை கொண்டு வந்து இந்த ரெண்டுக்கும் சேர்த்து ஹோல் ஸ்கொயர் போடணும். அண்டர்ஸ்டாண்ட்? அது சில டக்குன்னு இந்த சின்ன சின்ன கேர்லெஸ் மிஸ்டேக் பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே தப்பாக போச்சுன்னு சொல்லும்போது டக்குன்னு இந்த குழந்தைங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டு இன்ட்டு மூணு ஸ்கொயர்னு ஆல்ரெடி ஒரு ஸ்கொயர் இருந்ததுனால இந்த ஸ்கொயரை விட்டு போட்டு போயிடுறீங்க. வாய்க்குள்ளே வாய் விட்டு இல்லைன்னா மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே போடுங்க. அதாவது பதினெட்டுக்கு போல் ரெண்டு பவர் ரெண்டு இன்ட்டு மூணு ஸ்கொயர் போட்டாச்சு. ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்கொயர் வந்து இந்த பதினெட்டு முழுவதுக்கும் சொந்தம்னால இது முழுவதுக்கும் சொந்தம், அதனால ஹோல் ஸ்கொயர் போட்டுறோம். இனி பிரச்சனை இல்லை. மூணு பவர் ஆறு இதெல்லாம் நான் அப்படி எழுதிட்டேன். இங்கே எகெயின் என்ன ஆகுனா ரெண்டு ரெண்டின் அடுக்கு ரெண்டு ரெண்டு இந்த ஸ்கொயர். அப்போ இங்கே ஆல்ரெடி ஒரு டூ இருக்கனால இரண்டு நாலு, மூணின் அடுக்கு நாலு ஆயிடுது. அடுத்து நான் மூணெல்லாம் பக்கத்தில் எழுதுறேன். மூணின் அடுக்கு ஆறு, மூணின் அடுக்கு பத்து, மூணின் அடுக்கு நாலு, இதெல்லாம் பெருக்கல் எழுதிட்டு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு மைனஸ் ரெண்டு பெருக்கல் ரெண்டின் அடுக்கு ப்ளஸ் ரெண்டு. நம்மளுக்கு தெரியும் அடிமானங்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது அடுக்குகளை கூட்டிக் கொள்ள வேண்டும். ஏ பவர் எம் பெருக்கல் a power n equal to a power m plus n நம்மளுக்கு தெரியும். அதனால இது எல்லாத்துலேயுமே அடிமானம் மூணு இருக்கிறனால, அதாவது நீங்கள் ரெண்டு இருந்தால் தான் கூட்டணும் இல்லை, பத்து இருந்தாலும் அடிமானம் ஒன்றா இருந்தால் கூட்டி போட்டுகிட்டே போகலாம். அப்போ மூணை பொதுவாக எடுத்துகிட்டு இங்கே ஆறு இருக்குது, இங்கே மைனஸ் பத்து இருக்குது, இங்கே ப்ளஸ் நாலு இருக்குது. பெருக்கலுக்கு பெருக்கல் அந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு எடுத்துட்டா இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ப்ளஸ் ரெண்டு இருக்குது. இங்கே பாருடா ஈஸியாக ஆறை நாலையும் கூட்டு ஆறு நாலு எவ்வளவு பத்து, பத்து மைனஸ் பத்து என்ன ஆயிடுது ஜீரோ. அப்போ த்ரீ பவர் ஜீரோ. ரெண்டு மைனஸ் ரெண்டு ஜீரோ, டூ பவர் ஜீரோ. அப்போ த்ரீ பவர் ஜீரோனாலும் டூ பவர் ஜீரோனாலும் அதனுடைய மதிப்பு என்னது ஒன்று. அப்போ ஒன்று இன்ட்டு ஒன்று என்ன ஆகுது ஒன்று. அப்போ ஒவ்வொரு ஸ்டெப்பையுமே இதில் நிறைய என்ன சின்ன சின்ன விஷயம் என்ன பார்த்துருக்குறோம். அதாவது A square A power M whole power என்னன்னா ரெண்டு அடுக்கையும் பெருகி போடணும்னு ஒன்று பார்த்தோம். அடுத்து வந்து இதை இதுக்கு வசதியாக வந்து பிரித்து போடணும்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் பவர் ஜீரோன்னு சொன்னால் ஒன்றுன்னு சொல்லி பார்த்தோம். அப்போ ஒரே கணக்குலேயே ரெண்டு மூணு விதிகள் வருது, அதை ஃபாலோ பண்ணி போடும்பொழுது இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் நெக்ஸ்ட் ஒன் சில்ட்ரன் த்ரீ ஒம்பது அடுக்கு ரெண்டு ஏழு அடுக்கு மூணு ரெண்டு அடுக்கு அஞ்சு பை எண்பத்தி நாலு அடுக்கு மூணு அப்படின்னு சொல்லி போட்டாங்க. நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எண்பத்தி நாலு நான் வகுத்து பார்க்குறேன்டா. பார்க்கும்பொழுது ரெண்டால் ரெண்டு அந்த வகுக்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கோங்க சரியா. இரண்டே நாலு நா மூணு பன்னெண்டு பன்னெண்டே எண்பத்தி நாலு ரெண்டு ரெண்டு தடவை வந்திருக்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டை வந்து ரெண்டு ஸ்கொயர்னு போட்டுட்டேன். அடுத்து வந்து இந்த மூணு போட்டாச்சு, ஏழு போட்டாச்சு. அப்போ நம்மளுக்கு இந்த கணக்கு பார்க்கும்பொழுது ரெண்டு இருக்குது நம்மக்கிட்ட, ஏழு இருக்குது, மூணு இருக்குது. அப்போ இங்கே இருக்கிற ஏழு ரெண்டு ஓகே. அப்போ இந்த மூணுக்கு பதிலாக இந்த ஒம்போதையும் மூணாக மாற்றலான்னு நீங்கள் யோசிக்கணும். அப்போ ஒம்பது எப்படி பார்க்கலான்னா ஒம்போதுங்கிறது மூணு பெருக்கல் மூணு, அதாவது மூணு ஸ்கொயராக. அப்போ நான் ஒம்போதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டேன்னா மூணு ஸ்கொயர் போட்டு ஆல்ரெடி இருக்கிற ஒரு ஸ்கொயர் பெருக்கல் இந்த ஏழு கியூப் அப்படியே ரெண்டு பவர் அஞ்சு அப்படியே எண்பத்தி நாலுக்கு பதிலாக ரெண்டு ஸ்கொயர் பெருக்கல் மூணு பெருக்கல் ஏழு ஹோல் கியூப்னு போட்டுக்கணும். இனி உள்ளே போய் பெருக்கு மூணு இன்ட்டு இரண்டு என்ன ஆயிடுது நாலு, ஓவர் ரீட் பண்ணிக்கிறோமா இது மூணு, மூணின் அடுக்கு நாலு பெருக்கல் ஏழு கியூப் பெருக்கல் ரெண்டு. இங்கே பாருங்கள் ரெண்டின் அடுக்கு ரெண்டு ஆல்ரெடி இருக்குது, இங்கே ஒரு மூணு இருக்கா. அப்போ இரு மூணு ஆறு, இரு மூணு ஆறு. அப்போ ரெண்டின் அடுக்கு ஆறு பெருக்கல் மூணின் அடுக்கு மூணு, இங்கே மூணுனா ஒன்று இருக்கிறதா அர்த்தம், ஒரு மூணு மூணு, இங்கே ஒன்று இருக்கிறதா அர்த்தம், ஒரு ஏழு சி ஒரு மூணு மூணு போட்டாச்சு. அடுத்து நான் என்ன பண்ணுறேன்னா நம்மளுக்கு தெரியும் என்ன தெரியும்னா A power M by A power N மேல், அதாவது வகுத்தல். இங்கே வந்து என்ன பண்ணணும்னா அடிமானங்கள் ஒன்றாக இருக்கும் பொழுது பெருக்கணும்னா அடுக்குகளை கூட்டிக்குவோம், அடிமானங்கள் ஒன்றாக இருக்கும்போது வகுக்கணும்னா என்ன பண்ணணும், அடுக்குகளை கழிக்கணும். நான் மேலே இருக்கிற இந்த மூணை போட்டுட்டேன். இங்கே ஏற்கனவே மூ நாலு இருக்கிறனால மேலேயே இருக்கிறதுனால என்ன பண்ணிட்டேன், நாலு அப்படியே போட்டுட்டேன். இந்த கீழே இருக்கிற மூணு மேலே போகிறதுனால என்ன ஆயிடுச்சு, மைனஸ் மூணு. பெருக்கல் போட்டேன், ஏழு போட்டேன், ஆல்ரெடி இருக்கிற மூணை போட்டேன். இந்த மூணு கீழேருந்து மேலே போகிறதுனால என்ன ஆயிடுச்சு, மைனஸ் மூணு. பெருக்கல் போட்டாச்சு, ரெண்டின் அடுக்கு அஞ்சு போட்டாச்சு. இந்த ஆறு மேலே போகிறதுனால என்ன ஆயிடுச்சு, மைனஸ் ஆறு. இப்போ கழிங்க, மூணின் அடுக்கு நாலில் ஒன்று போச்சுன்னா என்ன, நாலில் மூணு போனால் ஒன்று, ஏழின் அடுக்கு மூணில் மூணு போனால் ஜீரோ, பெருக்கலுக்கு பெருக்கல், ஆறில் அஞ்சு போனால் ஒன்று, அஞ்சில் ஆறு போனால் என்னது மைனஸ் ஒன்று. இப்போ மூணின் அடுக்கு ஒன்று மூணு தான், எனிதிங் பவர் ஜீரோ ஒன்று, ரெண்டின் அடுக்கு மைனஸ் ஒன்று நான் என்ன பண்ணுறேன்னா நம்ம மறுபடியும் எழுதுங்க ஏ பவர் மைனஸ் எம் அப்படிங்கிறத ஒன்று பைன்னு கொண்டு வரும்பொழுது ஏ பவர் ப்ளஸ் எம்னு எழுதுவோம். அப்போ ரெண்டு பவர் மைனஸ் ஒன்னா நான் ஒன்று பை ரெண்டு பவர் ஒன்றுன்னு கொண்டு வரும்போது என்ன ஆயிடுது, ப்ளஸ் ஒன்று ஆயிடுது. நான் ஆல்ரெடி போட்ட கணக்கில் இந்த ஒன்று போடாமல் போட்டேன், நீங்கள் போடாமே போடுங்க. அப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது? மூணு பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்று பை ரெண்டு. அப்போ மூவொன் மூணு மூவொன் மூணு பை என்ன, இந்த ரெண்டு என்ன ஆயிடுச்சு, அந்த ரெண்டு என்ன ஆயிடுச்சு, அப்படியே வந்துருச்சு. சின்ன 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 நுணுக்கமான விஷயங்களை சொல்லி சொல்லி போடும் பொழுது உங்களுக்கு வந்து கணக்கு வந்து ஈஸியாக இருக்கும். மூணாவது கணக்கு பார்க்கலாமாம்மா? மூணு வந்து ரெண்டின் அடுக்கு எட்டு பெருக்கல் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு, மூணின் அடுக்கு அஞ்சு முப்பத்தி ரெண்டு. நான் முப்பத்தி ரெண்டை வகுத்து போட்டிருக்கிறேம்மா. எயித்து ஸ்டாண்டர்ட் குழந்தைங்க சிக்ஸ்த்துலேருந்து இது போடுறதுனால போட்டிருப்பேன்னு நினச்சி போட்டுட்டேன் நான். சரியா? சரி, ரெண்டின் அடுக்கு எட்டை நான் அப்படியே வச்சுட்டேன். ரெண்டாயிரத்தி நூற்றி பதினேழு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு மூணு வருது. அப்போ மூணின் அடுக்கு ஏழுன்னு எழுதிட்டேன். மூணின் அடுக்கு அஞ்சு அப்படி எழுதிட்டு முப்பத்தி ரெண்டை வகுத்தேன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு ரெண்டு வருது. அப்போ ரெண்டின் அடுக்கு அஞ்சுன்னு சொல்லிடுறோம். இது நம்மளுக்கு தெரியுமாச்சு. என்ன தெரியும்? ரெண்டு போட்டாச்சு. அந்த இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி தானே போடுறோம். அந்த ஆல்ரெடி எட்டு மேலே இருக்கனால எட்டு அப்படி போட்டாச்சு. இந்த ரெண்டின் அடுக்கு அஞ்சு மேலே போகும்போது மைனஸ் அஞ்சு ஆயிடுது. பெருக்கலுக்கு பெருக்கல் மூணின் அடுக்கு ஏழு எழுதிக்கிட்டோம். இந்த மைனஸ் அஞ்சு மேலே போகும், சாரி ப்ளஸ் அஞ்சு மேலே போகும்போது மைனஸ் அஞ்சு. அப்போ ரெண்டின் அடுக்கு எட்டில் அஞ்சு போனால் மூணு, பெருக்கலுக்கு பெருக்கல் ஏழில் அஞ்சு போனால் ரெண்டு. அப்போ ரெண்டின் அடுக்கு மூணுனா ரெண்டை மூணு தடவை பெருக்கணும், பெருக்கல். மூணின் அடுக்கு ரெண்டுனா மூணு ரெண்டு தடவை பெருக்கணும். இரண்டு நாலு நாலு ரெண்டு எட்டு, மும்மூணு ஒம்பது, எட்டு ஒம்பதையும் பெருக்கணும் என்ன வந்துருச்சு? எழுபத்தி இரண்டுன்னு சொல்லி ஆன்சர் வருது. இந்த கணக்கு வந்து நம்ம ரொம்ப ஈஸியான கணக்கு. ஆனால் அதே சமயம் கேர்ஃபுல்லாக போட்டால் தான் ரொம்ப ஈஸி. கொஞ்சம் அசால்ட்டாக போடும்பொழுது டக்குன்னு ஏதாவது ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணிடுவோம். அதெல்லாமல் கணக்கு முதல்ல புக்கிலேருந்து எடுத்து நோட்டில் எழுதும் பொழுது நம்ம என்ன பண்ணணும், கவனமாக எழுதணும். இந்த சைடில் நான் போட்ட வகுத்தல், அந்த ஃபார்முலா இதெல்லாம் நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள். அடுத்த கணக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.